கண்ணீரை கர்த்தர் எப்படி நிறுத்துகிறார்? ஒரு ஐந்து காரியங்களை நான் வேகமாய் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா முப்பதாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம்.
சீயோ சீயோனை சேர்ந்த ஜனங்கள்
எருசலேமில் வாசமாயிருப்பார்கள், இனி இனி நீ அழுது கொண்டிராய்.
இனி நீ அழுது கொண்டிராய்.
அப்போ ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, எப்போ கண்ணீரை நிறுத்தணும்னு கர்த்தருக்கு தெரியும். இனினாலே அதுல டைம் இருக்கு, டைம் இருக்கு. இதுவரை நீ அழுதுட்ட, இனி அப்ப அந்த அழுகையின் காலம் எவ்வளவு என்பது கர்த்தருக்கு தெரியும். அதற்கு முந்தின வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பதினெட்டாவது வசனம், ம் உங்களுக்கு இறங்கும்படி.
ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
அப்ப கர்த்தர் எதுக்கு காத்திருக்கிறார்? கர்த்தர் அந்த டைமுக்காக அவருக்கு இரக்கம் இருக்கிறது. அந்த டைம்ல தான் அவருக்கு இரக்கம் வரணும்னு கிடையாது, அவருக்குள்ள அந்த இரக்கம் இருக்கிறது. ஆனா அந்த காலம் இருக்கிறது அல்லவா, கர்த்தர் குறித்து வைத்திருக்கிற காலம் இருக்கிறது அல்லவா. எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, அள ஒரு காலம் உண்டு. அந்த காலம் வர்றது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த டைம். அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது சங்கீதம் நூற்றி இரண்டுல, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். அடுத்த வார்த்தை, அதற்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும்.
அதற்காக குறி வந்தது.
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த டைம் வரும்போது கர்த்தர் சொல்ற, இனி நீ அழுது கொண்டிராய். பத்தொன்பதாவது வசனம்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள்.
ம் இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே.
உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார்.
இதுவரை என் ஜெபத்துக்கு வந்த பதில் எப்படி இருந்ததுன்னா, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஏன்னா முந்தின வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆனா அந்த வெயிட்டிங் பீரியட் முடியும் பாருங்க, அப்பொழுது என் ஜெபத்துக்கு பதில் எப்படி வரும் தெரியுமா? கூப்பிட்ட உடனே என் கண்ணீரை கர்த்தர் எப்படி நிறுத்துவார் தெரியுமா? என் ஜெபத்துக்கு ஏற்ற பதிலை தந்து நிறுத்துவார். ஹல்லேலூயா. காத்திரு, ஆமே, காத்திரு. ஓகே டாடி, காத்திருக்கிறேன். வீட்டுல வந்தா பெனின்னாள் கிண்டல் பண்ணுவா, அல்லது வெளியே போனா ஆபீஸ்ல யாராவது. இந்த காத்திருக்கிற பீரியட்ல காத்திருக்கிறவங்க வடிக்கிற கண்ணீர் என்பது, அவங்க கர்த்தர் என்ன காத்திருக்க வைக்கிறாரே என்று அல்ல அவர்கள் அதிகமாய் கண்ணீர் வடிக்கிறது, அவர்கள் நடக்கிற பாதை. அதனால ஆண்டவர் சொன்ன, காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆனா அந்த காத்திருக்கிற காலம் முடிந்து தேவன் குறித்த காலம் வரும் தெரியுமாங்க. இந்த கண்ணீரை கர்த்தர் எப்படி துடைப்பார் தெரியுமா? கூப்பிட்ட உடனே, கூப்பிட்ட உடனே மறு உத்தரவு. அந்த வசனம் பத்தொன்பதாவது வசனம், சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய்.
சத்தத்துக்கு அவர் உருக்கமாய்
முந்தின வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இறங்கும்படிக்கு காத்திருப்பார்.
காத்திருப்பார்.
இரக்கத்தை உள்ள அடக்கி வச்சு, நம்ம எப்படி வேதனையை அடக்கி வச்சுட்டு அந்த டைம் வரும், எனக்கு ஒரு காலம் உண்டு அதுவரை காத்திருப்பே. அதே மாதிரி ஆண்டவர் அந்த இரக்கத்தை காட்டுறதுக்குன்னு அந்த டைம், அந்த டைம். ஏன்னா தேவன் சகலவற்றையும் அதன் அதன் காலத்திலே. ஹல்லேலூயா. அந்த டைம் வந்ததும் என் ஆண்டவர் உருக ஆரம்பிச்சிருவார். அப்பொழுது நான் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு உடனே உடனே அதை கேட்ட உடனே ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பதில் தந்து கண்ணீரை துடைக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனங்களிலே ஆகார் போய் அழுகிற காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே அவள் எப்படி அழுதாளாம்? சத்தமிட்டு அழுதாள் என்று பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் வந்து பதினேழுல பேசினார். பதினெட்டுல கர்த்தர் அவளுக்கு ஒரு ஆமென் ஆமென் பதினெட்டாவது வசனத்துல பத்தொன்பதாவது வசனத்துல
நீ தேவன் அவளுடைய கண்களை திறந்தார்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார்.
அப்பொழுது
அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தார்.
கண்டு குடிக்க கொடுத்தார்.
இங்கே கர்த்தர் எப்படி தெரியுமா கண்ணீரை மாற்றாரு? காண்பிக்க வேண்டியதை காண்பித்து. ஏன்னா அவ அதுதான் தேடி தேடி அலைகிறா, தேடி தேடி அலைகிறா. தண்ணீரை தேடி பெயெர்செபா வனாந்திரத்தில் அலைந்து எங்கும் காணவில்லை என்ற நிலை வரும்போது போய் உட்கார்ந்திருந்து அழுறா, சத்தமிட்டு அழுறா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் தேவன் கண்ணீரை துடைக்கிறவர் மாத்திரமல்ல, கண்ணீரை நிறுத்துகிறவரும் கூட. கண்ணீரை யாருனாலும் துடைக்கலாங்க, அது ஆறுதல். கண்ணீரை நிறுத்தணும்னா அதுக்கான சொல்யூஷன் வேணும். கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஆறுதலான நாலு வார்த்தை போதும். வந்து உட்கார்ந்திருந்து நான் போட்டு போட்டோம் போட்டோம். ஆனா கண்ணீரை நிறுத்துகிறவர், இனி நீ அழ மாட்டேன்னா அழ மாட்டேன். ஆகாரே ஏன் அழற, ஏன் அழற, பயப்படாத, இந்த பாரு அப்படி சொல்லிட்டு அவ கண்களை திறக்கும் போது ஒரு துறவை கண்டாள். அப்ப இவ அழுறதுக்கு காரணம் என்னவென்றால் அங்கே துறவு இருக்குது, ஆனா இவ பார்க்கல, இவ பார்க்கல. அவ இவளை பார்க்க வச்சா இவ அழுகையை நிறுத்திடுவா. ஆண்டவருக்கு தெரியும், என் கண்கள் எதை பார்த்தால் இந்த கண்ணீர் நிற்கும் என்று கர்த்தருக்கு தெரியும். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், நீ கண் அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி கொண்டு, நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள். இவ இவ அலையும் போது கர்த்தர் காட்டி கொடுக்கல, ஆனா அழும்போது காட்டி கொடுத்தார். ஹல்லேலூயா.
என் கண்கள் காண வேண்டியதை கர்த்தர் எனக்கு காண்பித்து தந்து என் கண்ணீருக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க போறார். இந்த பகல் வேளையில ஆலயத்துக்குள்ளும் ஆங்காங்கிருந்து கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். பல நாட்கள் நான் அழுதேன், சில காரியங்களை என் வாழ்க்கையில என் குடும்பத்துல காண வேண்டும் என்று. அது இன்னும் காணாததுனால இந்த கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கண்ணீரை நிறுத்தும்படிக்கு கர்த்தர் என் கண்களை திறந்து நான் காண வேண்டியதை என் கண்கள் காணும்படி செய்வார். நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி கேட்க பண்ணி கண்ணீரை நிறுத்துகிறார், காண பண்ணி கண்ணீரை நிறுத்துகிறார். லூக்கா ஏழாவது அதிகாரம் பதிமூன்று பதினாலு வசனத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு நாயினூர்ல இருந்து ஒரு விதவை, அவளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பையன். அந்த பையன் என்ன பண்ணிட்டானா, இறந்துட்டான். அநேக ஜனங்க வந்தாங்க, அந்த பையனை தூக்கிட்டு போறாங்க. பன்னிரெண்டாவது வசனத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது?
அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது
அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது
மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொ- கொண்டு வந்தார்கள்.
மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படிக்கு, நல்ல கவனமா கேளுங்க, அந்த காட்சி அப்படி கண்ண முன்னாடி கொண்டு வாங்க. ஊருக்கு வாசல், என்ட்ரன்ஸ், ஊருக்குள்ள இருந்து ஒரு டீம் வெளியே வராங்க. அந்த டீம் யார் அப்படின்னா, இந்த ஒரு கைம்பெண், இளம் விதவை, ஒரே பையன். அந்த பையன் என்ன பண்ணிட்டான்? மரித்துட்டான். அந்த நிலைமையை பார்த்து ஊரில் வெகு ஜனங்கள் அவளுடனே கூட வந்தார்கள். ஊருக்குள்ள இருந்து அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாசலை தாண்டுனா அந்த பையனை என்ன பண்ணணும்? ஊருக்கு வெளியே கொண்டு போய் அடக்கம் பண்ண போறாங்க. இந்த வாசலை தாண்டுனா எல்லாம் போச்சு. அவள் வீட்டில இருந்து இந்த வாசல் வரைக்கும் எப்படி வாரா? அழுதுட்டே வரா, அழுதுட்டே வரா. ஒவ்வொரு ஸ்டெப் அழுது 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 வந்து, அப்போ அதாவது கல்லறை கிட்ட போக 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 அழுக எப்படி ஆகும்னா ஜாஸ்தி ஆகும், ஜாஸ்தி ஆகும், அழுகு அதிகமாகி அதிகமாகி இவ வாசல் பக்கத்துல வந்து வாசலுக்கு வெளியே கால் எடுத்து வைப்பதற்கு முன்னே வெளியே இருந்து ஒருவர் பாதம் உள்ளே எடுத்து வைக்கப்படுகிறது. அவர்தான் யார் தெரியுமா? என் கண்ணீருக்கு பலனை தருகிறவர், என் கண்ணீரை களிப்பாய் மாற பண்ணுகிறவர். அத்தனை ஜனங்கள் வந்தார்கள். இவள் அழுகையை மாற்றுவதற்காக இவள் கண்ணீரை துடைக்கும் போது, இவள் கண்ணை துடைக்கும் போது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க தொட்டா இவ கண்ணீர் மாறும்னு தெரிந்தவர். அவர் பாடையை தொட்டார்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya. எல்லாம் அந்த நெருங்க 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 அழுக ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும், ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும், ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும். பொதுவா பாருங்க, ஒரு மரண வீடுன்னா அந்த ஆரம்பத்துல ஒரு பயங்கரமான ஒரு அலறல் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாய் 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 அடுத்து அந்த பாடி எடுப்பாங்க பாருங்க, அப்போ ஒரு அழுக. இப்ப வீட்டுல இருந்தே அழ ஆரம்பிச்சுட்டா வழியில வழியில இப்ப அந்த வாசலுக்கு வெளியே போனா அடக்கம், வாசலுக்கு வெளியே கால் எடுத்து வச்சா கதை முடிஞ்சுது. இப்ப அவளுடைய அதிக இந்த வாசலுக்கு சமீபமா போகும்போது அழுக ஜாஸ்தி ஆகுது. அந்த வாசலை பார்த்துட்டே போயிட்டு இருப்பா. ஆனா அவ கால் எடுத்து வெளியே வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் கால் எடுத்து உள்ள வச்சுட்டா. சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவர். என் வாழ்க்கையில எங்க தொட்டா இந்த கண்ணீர் மாறுமோ அங்க தொடுவாராக. அப்படியே கைகளை உயர்த்தி, ஆண்டவர் உங்களுக்கு தெரியும்பா, ஆமே, என் அழுகையை பார்க்க ஊரே நிக்குது ஆண்டவரே, ஆனா இந்த அழுகையை மாற்ற நீங்க தான் வந்து நிக்கிறீங்கப்பா, நீங்க தான் வந்து நிக்கிறீங்க. எங்க தொட்டா என் வாழ்வின் கண்ணீர் மாறும் என்று உமக்கு மாத்திரமே தெரியும். எங்க தொட்டா எங்க கை வச்சா இந்த கண்ணீர் மாறும்னு உங்களுக்கு தான்ப்பா தெரியும். நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே, நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே. என் கண்ணீருக்கு பலன் தருவா. ஒவ்வொரு நாள் கண்ணீரோடு இங்க வருகிற உள்ளங்கள் உண்டு, கண்ணீரோடு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற உள்ளங்கள் உண்டு. ஆண்டவரே இதுதான் லாஸ்ட் ஸ்டெப் ஆண்டவரே, இதுக்கு அடுத்து வெளியெடுத்து வச்சா அதோட முடிஞ்சுதா? இல்ல, வாசலுக்கு சமீபமாய் ஹalleluya அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து நீரூற்றாக்கும்படிக்கு கர்த்தர் அனுகிரகம் செய்வார். காரணம், நீங்கள் வடித்த கண்ணீர் தேவ சமூகத்தில் இருக்கிறது. எப்படி கர்த்தர் கண்ணீரை துடைப்பார் தெரியுமா? எஸ்தர் ஒன்பது ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி. எல்லாம் எதிராக ஒரு பிளான் பண்ற ஆமான் இந்த செய்தியை கேட்டு எஸ்தர் நாலாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் அலறினார்கள். அலறிக்கொண்டு நாலு ஒண்ணுல அலறாங்க, அப்படி அலறாங்க. நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி மகா சத்தத்துடனே, என்ன துயரம் உள்ள மகா சத்தத்துடனே அலறினானா. பிட்டர் கிரைன்னு இருக்கு, அதாவது மனம் கசந்து கத்துறான், அழுறான்.
ஏன்னா அப்படி ஒரு காரியம் நடக்க போகுது. அழுது அழுது இதை கேட்டு எல்லாரும் அழுறாங்க. ஆனா அவங்க மூணு நாள் தேவ சமூகத்துல உபவாசித்து அழுறாங்க. கண்ணீருக்கு பலன் உண்டானது. என்னைக்கு இவனுடைய வீழ்ச்சியை பார்க்கணும்னு சத்துரு டேட் போட்டானோ அதே மாசம் அதே நாள்ல ஆமென் காரியங்கள் எல்லாம் இவர்களுக்கு அனுகூலமாய் வந்து காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி என் அழுகையை நிறுத்துகிற என் தேவன் எனக்கு உண்டு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீதம் எண்பத்தி நாலு ஆறு ஏழு வசனங்கள் நன்றாய் தெரிந்த வசனங்கள். ஆமென். சூழ்நிலையை கடக்க பண்ணி கர்த்தர் அழுகையை நிறுத்துவார். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்ததை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே வந்து வந்து காணப்படுவாங்கன்னா எதை கடந்துட்டாங்க? அழுகையின் பள்ளத்தாக்க. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இன்று நான் நடக்கிற அழுகையின் பள்ளத்தாக்கை கடக்க பண்ணி கர்த்தர் என் கண்ணீரை நிறுத்த போகிறார். என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். என் எனக்கு வேண்டிய எல்லாரும் அப்படி கைகளை உயர்த்தி விசுவாசத்தோடு நான் சொல்லுகிற வார்த்தைகளை அப்படியே விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். என் கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவருளி என் கண்ணீரை நிறுத்த போகிறார். நான் காண வேண்டியதை என் கண்கள் காணும்படி செய்து என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். எங்க தொடணுமோ அங்க தொட்டு என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். என் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். கடக்க முடியாது என்று நினைத்த சூழ்நிலையை கடக்க பண்ணி என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். நல்ல கைகளை தட்டி ஆமென்.